ஹாய், இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாக் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சர்ச்சில் இருக்கிற குரூப்பாக தாங்க கிளம்பி போயிட்டுருக்கோம். ப்ரேயர் முடிச்சுட்டு பீச்சில் போய் இன்றைக்கி ரெண்டு பிள்ளைங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க போகிறோம். அதாவது என்னுடைய சிஸ்டர்ஸுன்னு கூட சொல்லலாம். இந்த ரெண்டு பிள்ளைங்க தாங்க அவங்க. அப்புறம் நம்மளுடைய பாப்பாலாம் முன்னாடி உட்காண்ட்ருக்காங்க. நம்ம சிஸ்டர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே குஷியாக ரியாமா பீச்சுன்னொன்னே கிளம்பிட்டாங்க. வாங்க என்னென்ன பண்ணோம், அங்கே போய் எப்படிலாம் நம்ம வந்து ஞானஸ்தானம் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நிறைய பேருக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலத்திலே இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீ தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம்.
கிட்ட போய் நில்லுங்கடா ஐயா கிட்ட.
ஏனெனில் ஒருவனும் தன்னுடைய தேவன் இராவிட்டால் நீ செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாய் இருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்திலே இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து அதிசயம் ஆச்சரியப்பட வேண்டாம் என்றார். ஆமென். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் மனுஷிகத்துல மாம்சத்தின் பிரகாரம் ஒரு பிறப்பு, இன்னொரு பிறப்பு ஆவியின்படி பிறக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அதை நிக்கொதேமுக்கு சொல்லுகிறார். அதனால அன்பான பிள்ளைகளே, நாம் ஆவியினாலும் ஜலத்தினாலும் மீண்டும் பிறக்கும் பொழுதுதான் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாம போக முடியும். அதனால இந்த ஞானஸ்தானம் என்பது என்ன, ஞானஸ்தானம் என்றால் என்ன என்பதை நாம் முதலாவது தெரிந்து கொள்வோம். வாசிப்போம். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று சொல்லுகிறது, அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடு கூட இருந்து காத்திருந்த பொழுது கீழ்ப்படியாமல் போனவைகள் அந்த பேழையிலே சிலராக எட்டு பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினால் காக்கப்பட்டார்கள். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாய் இராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அன்பான பிள்ளைகளே, அப்ப ஞானஸ்தானம் என்பது தேவனோடு பண்ணும் ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை எப்படி செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்து முன்னிலையாக இந்த உடன்படிக்கை நாம் செய்ய வேண்டும். வார்த்தையினாலும் கிரியினாலும் நீங்க எதை செய்தாலும் அதை இது எதற்காக பண்ணுகிறோம் என்றால், நாம் மீண்டும் மாம்சத்தின்படி பிறந்தவர்கள், நாம் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதற்காக மீண்டும் ஆவியினாலும் இந்த பிறப்பு. இதுவரைக்கும் நீங்க பழைய வாழ்க்கையெல்லாம் மறந்துடணும். பழைய வாழ்க்கையை, பாவ வாழ்க்கையை மறந்து ஒரு புதிய வாழ்க்கை. கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் ஒரு புது சிருஷ்டியாக எப்படி இருக்கிறான்? பழையதெல்லாம் கழிந்து எல்லாம். அப்ப நீங்களாம் ஒரு புது கிரியேஷன், ஒரு நியூ கிரியேஷன். நீங்கள் எல்லாம் அப்ப ஒரு புது சிருஷ்டிப்புக்குள்ள வந்த பிள்ளைங்க, ஒரு புது சிந்தை, இயேசு கிறிஸ்து சிந்தை உங்களுக்குள் இருக்க வேண்டும். இயேசு என்ன நினைத்தார் அதை தான் நினைக்கணும். தவறான காரியங்கள், தவறான காரியங்கள், தீமையான காரியங்கள் இதையெல்லாம் நம்ம விட்டுறணும், நினைக்கவே கூடாது. யாரையும் பொறாமைப்படக்கூடாது, யார் மேல எரிச்சலாக கூடாது, யார் மேல கோபமாக்க கூடாது. இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான பிள்ளைகளே. நீங்க ஒரு புது சிருஷ்டி, நீங்க ஒரு புது பிள்ளைகளாக பிறக்க போறீங்க. அதுதான் இந்த ஞானஸ்தானம். இந்த ஞானஸ்தானம் உங்களுக்கு நான் எப்படி கொடுக்க போறேன்னா, அப்போ ரெண்டு முப்பத்தி எட்டே வாசிங்க. இதன் பிரகாரம் இயேசு கிறிஸ்து முன்னிலையாக உங்களுக்கு நான் ஞானஸ்தானம் கொடுக்க போறேன். அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டு. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாருடைய சத்தத்தை கேட்டோம், தேவனுடைய சத்தத்தை கேட்டோம்.
தேவனுடைய சத்தத்தை.
இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவிப்படுங்கள் என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டானது. அந்த சத்தத்தை கூடியிருந்த ஜனங்கள் எல்லாம் கேட்டார்கள் என்றால் அந்த பிதாவுடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும்.
ஆமென்.
ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது கேட்க வேண்டும்.
ஆமென்.
அதனால விசுவாசத்தோடு இந்த ஞானஸ்தானத்தை கொடுக்கிறேன். நீங்கள் இந்த ஞானஸ்தானத்தை மனமுருந்து தேவனுக்கு ஒப்பு கொடுத்தீங்களா? நான் ஞானத்தை பெற்றுக்கொள்ள கிறிஸ்துக்குள்ளாக ஞானத்தை பெற்று ஒப்பு கொடுத்தீங்களா உங்களை? சரி, இனிமேல் பழையதெல்லாம் கழிஞ்சிருச்சு, எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை, நான் இனிமேல் ஒரு புதிய வாழ்க்கையை தான் வாழ்வேன். பல வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சு, இன்னையோட முடிஞ்சு போச்சுன்னு நீங்க உங்க இருதயத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா?
ஆமென்.
அப்படி ஒப்பு கொடுத்தா நீங்க இயேசு கிறிஸ்து சொன்ன வசனத்தின்படி நீங்கள் காத்திருக்க வேண்டும், நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் பொறுமையாக இருந்தால் கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள் நிச்சயமாக பரலோக ராஜ்யம் போக முடியும். ஞானஸ்தானம் எடுத்துட்டோம் பரலோகம் போயிடலாம் அப்படின்னா கிடையாது. ஞானஸ்தானம் முதல் படி, முதல் படியில கால் எடுத்து வச்சிருக்கீங்க. நீங்க அடுத்தடுத்த படிக்கு போய் நீங்க பரலோகத்துக்கு போக வேண்டும் என்றால் நீங்க இயேசு கிறிஸ்துடைய அடிச்சுவடை, அவர் சொன்ன முன்மாதிரிகளை நீங்கள் பின்பற்றி நீங்கள் அவருக்குள்ளாக நித்திய ஜீவன் அழியாத வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள உங்கள் அன்போடு அழைக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
பின்னே நான் திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
இயேசுவை முன்னால் உலகமே பின்னால், இயேசு சிந்திய இரத்தத்தினாலே என்றும் விடுதலையே.
உலகமே பின்னால்,
இயேசுவின் பின்னால் நான் செல்வேன், திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன்.
இயேசுவின் பின்னால் நான் திரும்பி பார்க்க மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். ஆமென்.
இந்த ஞானஸ்தானத்தை ஆசீர்வதிக்கும்படியாக சகோதரி ஜெபம் பண்ணுங்க.
பத்திரமாதான் கடல்ல.
தாராள ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா.
துதிக்கிறோம் ஆண்டவரே, சோஸ்திரிக்கிறோம் ஐயா.
ரெண்டு பேருமே எடுக்க போறாங்க.
ஆசீர்வதிக்கப்பட்டதால் அந்த நாளுக்காய் நன்றி ஆண்டவரே.
கிட்ட போய் நின்று சிஸ்டர் ப்ரேயர் பண்றது.
இந்த நாளை அப்பா அந்த பிள்ளைகளுக்கு நியமித்திருக்கிறார், அதுக்காய் நன்றி ஆண்டவரே. அநேக நாட்கள் பிள்ளைகள் அப்பா சோஸ்திரிக்கிறோம் ஐயா. அப்பா ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் பிரயாசப்பட்டார்கள் ஆண்டவரே. ஆனால் நீ நியமித்திருக்கிற நாள் ஆண்டவரே, அந்த நாள் இந்த பிள்ளைகளுக்கு நீ வைத்திருக்கிற, அதுக்காய் நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
இந்த நாளை நீ கொடுத்தீர், அதுக்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி அப்பா.
இந்த பிள்ளைகளை புது சிருஷ்டியாய் மாற்றுங்க அப்பா.
ஆமென்.
தகப்பனே சோசரிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவன் அப்பா சோசரிக்க மாட்டா சோசரிக்க மாட்டே. ஒருவன் அப்பா பழைய எல்லாம் கழிந்து புது சிருஷ்டியாய் மாற வேண்டும் ஆண்டவரே. அப்பா பழைய அப்பா பழைய பாவ சுவாபங்கள் அப்பா பழைய சிந்தனைகள் எல்லாம் உலக சிந்தனைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே.
மாற வேண்டும் அப்பா.
பிள்ளைகளை புது சிருஷ்டியாய் மாற்றுங்க.
ஆமென்.
கிறிஸ்துக்குள் இருந்தால் எல்லாம் கழிந்து எல்லாம் புதிதாயின என்று சொல்லப்பட்ட வார்த்தை மாதிரி தகப்பனே பிள்ளைகளை புது சிருஷ்டியாய் மாட்டுங்க ஆண்டவரே. உம்முடைய கிறிஸ்துக்குள்ளாய் பிள்ளைகளை புதுசாய் மாற்றுங்க ஆண்டவரே. புது படைப்பாக்குங்க ஆண்டவரே.
மாற்று.
ஒவ்வொரு நாளும் உமக்குள் அப்பா பிள்ளைகள் காத்திருக்கிற பிள்ளைகளாய் மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே பிள்ளைகளுக்கு அப்பா நன்மையான காரியங்களை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாள் முதல் தகப்பனே பிள்ளைகளுக்கு அப்பா நீர் ஏற்ற காரியங்கள் ஒவ்வொன்றையும் நீர் நேர்த்தியாய் நடத்தி கொடுக்க போகிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே.
ஆமென். நடத்தி கொடுங்க. நன்றி நன்றி அப்பா.
பிள்ளைகளுடைய அப்பா எல்லா தேவைகளையும் அறிந்தவர் நீர் ஆண்டவரே. அப்பா சோத்தரிக்கிறோம் ஐயா. பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. நன்மை நாள் கிருபை நாள் முடிசூட்டுங்க அப்பா.
முடிசூட்டுங்க.
பிள்ளைகளை அப்பா எல்லா குறைகளை நிறைவாக்குங்க ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா சோத்தரிக்கிறவரே பிள்ளைகள் எந்த சூழ்நிலை வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவன் ஒவ்வொரு நாளும் உயர்த்தும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
தகப்பனை கர்த்தருக்கு காத்திருக்கிற புதுவலை நடந்து செம்மை கழித்து பறப்பார்கள், நடந்தாலும் சோர்வதில்லை, ஓடினாலும் களைப்படாமல் என்று சொன்னீர் ஆண்டவரே.
ஓ டிகாலா பதுரா. ஆமென். ஹalleluya.
அந்த வார்த்தை படி தகப்பன் உமக்கு என்று காத்திருக்கிற பிள்ளைகளை மாற்றுங்க ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா உம்மை பார்த்து அதிக நேரம் அமர்கிற பிள்ளைகளாய் உம்முடைய வேத வாசனத்தை வாசிக்கிற பிள்ளைகளாய்
ஆமென்.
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 தகப்பனே அப்பா உம்முடைய சிந்தனை உங்க பிள்ளைகள் இருக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா.
ஆமென்.
ஆமென்.
நீர் பிள்ளைகளை ஆற்றி தேற்றுங்க ஆண்டவரே. அப்பா
ஆமென்.
ஹalleluya.
இழந்ததை எல்லாம் தகப்பனே நீர் திரும்ப கொடுக்கிற தேவன் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென்.
அப்பா சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி துதிக்கிறோம் ஐயா. பிள்ளைகள் அப்பா எல்லா காரியங்களும் நீர் பொறுப்படுத்திக்கணும் அப்பா. இந்த பிள்ளைகள் அப்பா ஜனத்தினாலும் அப்பா
ஆமென்.
அப்பா ஆவினா.
ஆவினாலும் ஒருவர் பிறவிட்டால் பரலோகத்தில் பிரவேசிப்பது அரிது என்று சொன்னார் ஆண்டவரே.
ஆமென்.
அப்படியே தகப்பனே அப்பா அந்த ஜனத்தை உம்முடைய ரத்தத்துக்கு அடையாளமாக நாங்கள் வைத்து அப்பா அந்த பிள்ளைகள் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து அப்பா
ஆமென்.
ஆமென்.
மேலே வரும் பொழுது தேவ ஆவியான பிள்ளைகளுக்குள் இறங்க முடியாது ஜெபிக்கிறோம்
ஆமென்.
ஹalleluya.
ஐயா.
ஆமென்.
ஆமென்.
ஹalleluya.
அப்பா பிள்ளை சமீபத்தில் அப்பா உங்களுடைய வல்லமை இறங்க முடியாது ஜெபிக்கிறோம் ஐயா.
கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, எல்லா கரங்களும்
உங்களுடைய அபிஷேக பிள்ளைகளுக்கு இறங்க முடியாது ஜெபிக்கிறோம் ஐயா.
ஹalleluya.
தகப்பனே பிள்ளைகளை அப்பா இருதயத்தை ஸ்திரப்படுத்துங்க ஆண்டவரே.
சிறப்படுத்துங்க இயேசு நாமம்.
உமக்குள்ளாய் உறுதியாய் நிற்கிற பிள்ளைகளை மாற்றுங்க ஆண்டவரே.
மாற்றுங்க,
அப்பா இடதுபுறம் வலதுபுறம் சாயாதபடி தகப்பனே அப்பா குறுகலான வழிகள் நட- கடந்து போகிற பிள்ளைகளை மாற்றுங்க ஆண்டவரே.
மாற்று.
விசாலமான வார்த்தைகள் பாதைகள் செல்கிற பிள்ளைகள் அப்ப விழுந்து போவார்கள் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமா.
அப்பா அது கேடுள்ளது ஆண்டவரே.
எஸ்.
அப்பா இருதயத்தின்படி நடக்காதபடி தகப்பனே
அப்பா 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 அப்பா
ஆமென்.
அப்பா குறுகலான பாதைகள் பிள்ளைகள் வளைந்து நெளிந்து முட்களும் கரடுகள் உள்ள பாதைகள் நடந்து
இறங்கு. ஞானஸ்நானம் எடுக்கணும்.
விடுதலை அப்பா, உங்க பரிசுத்த
உம்மை பற்றி
சத்தத்தை
ஆவி
கொள்ள உம்மிடத்தில் அப்பா
கேட்கணும், கேட்கணும்.
அப்பா இறங்கும் அப்பா.
பரலோகத்தில் சேர நீ கிருபை ஜெபிக்கிறோம் ஐயா.
பிள்ளைகளை அப்பா, தாயார்
ஆமென்.
பிள்ளைகளை அப்படியாய் மாற்றுங்க ஆண்டவரே.
உங்களிடத்தில் இருக்கிறார்கள்.
மாற்றுங்க.
தாயாரின் வேண்டுதல் ஆண்டவரே இடைப்படும் அந்த பிள்ளைங்களுக்கு அப்பா நீர்
அப்பா நீர் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா உலகத்தில் அநேகர் கைவிடப்படலாம் ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா மனிதர்கள் கைவிடலாம் ஆண்டவரே.
அப்பா பரிசுத்த ஆவி இறங்குகிறது ராஜா, அக்கினி இறங்குகிறது அப்பா,
என் தேவன் கைவிடாதவர் ஆண்டவரே.
கைவிடாதவர்,
அப்பா சோத்தரிக்கம் பெற்ற தாயும் தகப்பனும் கைவிடலாம்.
அனலின் இறங்குகிறது ராஜா. இறங்குங்க
கைவிட.
அப்பா உறவுகள் கைவிடலாம், நண்பர்கள் கைவிடலாம், அப்பா கணவர் கைவிடலாம் ஆண்டவரே.
இறங்குங்க, இன்னும் இறங்குங்க, ஊற்றுங்க. ஆமாண்டவரே, அப்பா சூத்திரம்.
யார் கைவிட்டாலும் என் தேவன் ஒருபோதும் கைவிடாத
தேவன் கைவிடாதவர்.
ஒருபோதும் கைவிடாதவர்
தே- நேசர் ஆண்டவரே.
ஆமென்.
பிள்ளைகளை உம்முடைய கரம் பற்றிக் கொள்ளட்டும் ஆண்டவரே.
ஆமென்.
உம்முடைய கரத்தை பற்றி கொண்டு நடக்கிற பிள்ளைகளை மாற்றும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா.
ஆமென். மாற்றுங்கப்பா.
மனுஷனை சார்ந்து வாழாதபடி தகப்பனே, உம்மை
வாழாதபடி ஆமே.
தாழ்த்து
சார்ந்து வாழ்கிற பிள்ளைகளை மாற்றுங்க ஆண்டவரே.
ஆமே.
பிதாவினை தாழ்த்து பாய்
அப்பா, மனுஷன் இக்கட்டில் மனுஷனுடைய உதவி விருதா ஆண்டவரே. அப்பா, நீ அந்த பிள்ளைகளை அது அறிந்து கொள்ள வேண்டும் ஆண்டவரே.
ஆமாண்டவரே, அறிந்து கொள்ள வேண்டும்.
இருபத்தி ஸ்திரப்படுத்துங்க அப்பா. அப்பா, உம்மை பற்றி கொண்டு வாழ்கிற பிள்ளைகளை மாற்றுங்க ஐயா.
மாற்றுங்க.
அப்பா, சோசரிக்கிறோம் ஆண்டவரே, சோசரிக்கிறோம் ஐயா.
நன்றி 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 பிதாவே உமக்கு நன்றி.
அப்பா, ரூபியோட படிப்பு காரணம் கருத்து ஐயா. பிள்ளை நல்ல முறையில் படித்து வெற்றி சிறக்க கிருபை பாராட்டும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா.
தேவகுமாரனா கிறிஸ்துவே உமக்கு நன்றி.
ராகேலுக்கு ஒரு நல்ல வேலையை கொடுத்து பிள்ளை மகளை
அப்பா,
ஆமென்.
உயர்த்த ஜெபிக்கிறோம் ஐயா.
உயர்த்துவீராக.
ஹல்லேலூயா.
தகப்பனே, இன்றிலிருந்து ஒரு புதிய காரியத்தை பிள்ளையோட வாழ்க்கை ஒவ்வொரு நாள் நடப்பிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா.
புது காரியத்தை வாய்க்க புது காரியத்தை வாய்க்க செய்யும்.
அப்பா, நான் விசுவாசத்தோடு ஜெபித்த அந்த பிள்ளைகளை அப்பா ஞானஸ்தானம் கொடுத்து நாங்கள் அனுப்புகிறோம் ஆண்டவரே.
அப்பா, அனுப்ப நிச்சயம்.
நீர் ஜெயமான ஜெய கிறிஸ்துவா இந்த பிள்ளைகளோட நடத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஐயா.
நான் ஆசீர்வாதி
நீரே பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. எங்க மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென். ஹல்லேலூயா. வாங்கம்மா, ரெண்டு பேரும் செப்பல் கழட்டிட்டு போங்க.
சேர்த்து கல்விடுங்க.
எனக்கு பெரிய பெரிய அலை வேற வருது.
மேல வந்து நில்லுமா, ட்ரெஸ் நனைஞ்சிருந்தா மறுபடியும் மாத்த முடியாது.
நனைஞ்சிடுது.
நல்லா ஜூம் பண்ணி எடு. பாக்கலாம் எடுக்கிறத. ஏய் ரியா, கம்மி எடு ரிஷாமா. யார் இருந்தாலும் தேவன் நம்ம கூட இருக்கிறார். போ பாரு, கூட்டத்தை பார்க்கலாம். தண்ணி கீழே இறங்கு. இல்ல, ரொம்ப பெரிய அதிகமா இருக்கு. இல்ல நினைச்சேன்.
ஐயோ, அந்த அக்கா தான் ரொம்ப முக்கிட்டாங்க.
ஆமா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஞானஸ்தானம் கொடுத்து முடிஞ்சாச்சு. கொடுத்துட்டு குழந்தைங்களும் ரெடி ஆகிட்டாங்க. ஸ்நாக்ஸும் கொடுத்துட்டாங்க, சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். இது வந்து பதினெட்டு வயசு நிரம்பிய பிள்ளைங்களுக்கு தான் கொடுப்பாங்க, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இதுதான் கிறிஸ்துவ முறைப்படி நடக்கக்கூடிய ஒரு ஞானஸ்தானன்றது இது வந்து முதல் படி தாங்க. இதுக்கு அடுத்தது நம்ம வந்து நேர்மையாகவும் நேர் வழியிலையும் நடக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பாடத்தையும் கற்றுக் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு பிள்ளைங்கள் தான். இந்த பிள்ளைங்களுக்காக அனைவரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பேரண்ட் இல்லை, ஸோ காட் தான் இவங்களுக்கு பேரண்ட்டாக இருந்து நாங்களும் கைட் பண்ணிகிட்ருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பாய். மறுபடியும் நாளை வீடியோவில் சந்திப்போம்.